பொதுவாகவே நம்ம பேசுகிற வார்த்தைக்கும் உயிர் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பெண்கள் இந்த வார்த்தைகளை வீட்டில் கண்டிப்பாக சொல்லவே கூடாது அப்படின்னும், அப்படி சொல்லும் பொழுது வீட்டில் தரித்திரியம் உண்டாகும், பணம் சேரவே சேராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வார்த்தைகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம பொதுவாகவே தினமுமே பேசக்கூடிய வார்த்தைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிஜமாக நிகழ்வாக நடக்குது அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஒருபோதும் தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம வாயிலிருந்து நம்ம உச்சரிக்கவே கூடாது. அந்த வரிசையிலும் வீட்டிலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் சரி, உச்சரிக்கவே கூடாத சில வார்த்தைகள், சொல்லவே கூடாத சில வார்த்தைகள், அதிலும் குறிப்பாக பெண்கள் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வரவே கூடாது. மகாலட்சுமியின் அம்சமாகவே வீட்டில் இருக்கும் பெண்கள் வீட்டின் மகாலட்சுமிகள் அப்படின்னு சொல்லப்படும். அந்த வீட்டின் பெண்கள் வாயிலிருந்து கண்டிப்பாக இந்த வார்த்தைகள் வரவே கூடாது அப்படின்னும், அது என்னென்ன வார்த்தைகள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்கு நம்மை அழைத்து செல்லுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம செய்யும் சின்ன சின்ன தவறுகளும் நம்ம வாழ்க்கையை அடிமட்டத்திற்கு கொண்டு சென்றுவிடும் அப்படின்னும், அப்படி பெண்கள் வாயிலிருந்து வரக்கூடாத சில வார்த்தைகள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. மகாலட்சுமி தேவியின் அதிர்ஷ்ட பார்வை நம் மீது கிடைக்காமல் போவதற்கு இந்த வார்த்தைகளும் இடம்பெறும் அப்படிங்கிறதுனால இதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐஸ்வர்யத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தருகின்ற மகாலட்சுமி தேவியோட அருளை பெறுவதற்கு நம்ம வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் காரணமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னதான் கடுமையாக உழைத்தாலும், வீட்டை சுத்தமாக வைத்திருந்தாலும், பல பூஜை புலஸ்காரங்கள் எல்லாம் செய்தாலும் நம்ம பேசுகின்ற வார்த்தை அப்படிங்கிறது ரொம்பவே தூய்மையானதாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம நினைக்க காரியங்கள் நன்மையாக நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை.